தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பைத்தியம் பிடிச்ச மாதிரி இப்படியே உளறிட்டே இரு, திருந்தாத சுந்தரவல்லி. இந்த தலைப்புல தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, திமுகவுக்கு ஆதரவாக அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிப்பதையே பிழப்பாக நடத்தி வேலை பார்ப்பவர் இந்த சுந்தரவல்லி. தற்போது இந்த சுந்தரவல்லி தனது எக்ஸ்தலத்தில் பாஜகவுக்கோ மோடிக்கோ ஒரு பிரச்சனைனா நான் வருவேண்டா, வந்து நிப்பேண்டா சீமான், காவிகளை அடிச்சா அண்ணன் கதறும் போதே நமக்கு தெரியும் என்று பதிவு பண்ணியிருந்தாருங்க. முக்கியமா இவருடைய பதிவுக்கு சமூக வலைதளத்துல பலரும் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அதுல லட்சுமணன் என்ற சகோதரர் வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி இப்படி உளறிட்டே இரு என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. அதே போல குமார் என்ற சகோதரர் வந்து Stalin உக்கோ திமுகவுக்கோ ஒரு பிரச்சனைனா 200 ரூபாய் வாங்கி கொண்டு நான் வருவேண்டா, வந்து நிப்பேண்டா பை திராவிட பன்றியல் என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, இதனையெல்லாம் சுட்டிக்காட்டி பேசாத இந்த சுந்தரவல்லி எப்போதும் சீமான் சீமான் என புலம்பிக் கொண்டே இருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.